உன் திருநாமம் உரைக்க பெற்றேன். யார் பெற்றார் இவரின் முன் இனி எவர் பெற போகின்றார் ஐயோ? யாருக்குமே கிடைக்காத காட்சி,
உனக்கு என்னென்ன செயல் நடந்ததோ அதற்கெல்லாம் யாம்தான் காரணம்.
கண்கொள்ளா காட்சி ஐயா. இதுவே எனக்கு போதும்
உத்தமனே குண்டலத்தை வாங்க வைக்கேன், உத்தமனே குண்டலத்தை வாங்க வைக்கேன், உந்தயவால் உலக வாசம் தடுத்தேன், சத்தியனே துறையில் வந்தாய் விளக்கேன், சமர் முகத்தில் உனது சர வழிவகுத்தேன், நித்த உந்தன் பிறவிதனை விளங்க செய்தேன், நீண்ட ரதம் விஜயன் மேல் வராதவித்தேன், இத்தனையும் ஈகையினாலே எல்லோ இருதயம் வாடாதன் பதவி வாரா. இதை கண்டு அஞ்சாது.
ஐயா.
உனக்கு உனக்கு என்ன வேண்டும்?
அனைத்து பாக்கியங்களை பெற்றவனான் எனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கின்றீர்கள்.
ஆமா
அப்படி என் உயிர் பிரிந்து விட்டால் எனக்கு மோட்ச சாம்ராஜ்யம் கொடுங்கள் ஐயா.
அண்ணா, உனக்கு இந்த பிறவிலே மோட்ச சாம்ராஜ்யம் இல்லை.
அண்ணா, ஏன்?
தானம் என்றால் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு தானத்திலே முப்பத்தோரு தானத்தை செய்தார்.
உண்மைதான். ஆமா, செய்யவில்லை.
அன்னதானம் சிறந்த எல்லா தானத்திலே சிறந்தது அன்னதானம்.
ஆமா,
அன்னதானம் இல்லவில்லை.
இழிகுலத்தான் தேர் ஓட்டி மகன் தாய் தகப்பன் தெரியாதவன்.
வேறு தெரியாதவன் உண்ண மாட்டார்கள்.
அன்னம் கொடுத்தால் யாரும் உண்ண மாட்டார்களே என்று அன்னதானம் செய்யவில்லை.
ஆ ஆ
அதனால இந்த பிரிவே மோட்சம் கிடையாது.
அடுத்த பிறவிலே திருச்செங்காட்டாங்குடியிலே நீனோ செருதுண்டனாகவும் உன் மனைவி பொன்னுருவினாகவும் வெண்காட்டு நங்கையாகவும் உன் பிள்ளை விஸ்வதேவி சீராளனாகவும் அங்க பிறந்து அந்த திருந்தேரிலே அரைப்படி ஏற்றி அன்னதான படையலிட்டால் அப்பொழுதோ உனக்கு மோட்ச சாம்ராஜ்யம்.
ம் சிறுதொண்டனாக ம் பிறந்து ஏற்றி
இப்பொழுது சதுர்முக காட்சி.
அப்போ இப்போது எனக்கு மோட்ச சாம்ராஜ்யம் கிடையாது.
இப்பொழுது கிடையாது, சதுர்முக காட்சி மட்டும்தான்.
இப்ப சதுர்முக காட்சி மட்டும்தான் ஐயா. அதுவே ரொம்ப நன்றி ஐயா.
ம் ம்
அண்ணா கோவிந்தா நாராயணா. ஐயா போகுதே உயர் போகுதே ஐயோ, போகுதே உயர் போகுதே ஐயோ.
போகுதே ஐயா கர்ணா, ஐயா கர்ணா, ஐயா கர்ணா, ஐயா கர்ணா, ஐயா கர்ணா, என்ன செய்வேன்? யாரு வெத்த பாவியாரே? ஐயா கர்ணா, என்ன செய்வேன்? யாரு வெத்த பாவியாரே? ஐயா எனக்காக இருந்த அப்பா. ஐயா முந்தி பிறந்தாயாடா, ஐயா முடி தாழ்ந்தி போனாயப்பா. ஐயா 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 கர்ணா, ஐயா முடி தாழ்ந்தி போனாயப்பா.
கர்ணா, நான் இறந்தா எனக்கு எள்ளும் தண்ணி இறப்ப நினைச்சேனே அப்பா. ஐயா குண்டு மல்லி அடுக்கு மல்லி, என் அங்கத்துல பூத்த மல்லி, என் அங்கத்துல பூக்காம நான் பெத்த கர்ணா உன்னை பெத்தவ பாவிடா, உன்னை பெத்த வஞ்சகாரிடாப்பா. எங்கத்துல பூக்காம ஒரு ஆரோரம் பூத்திருந்தா உன்னை அள்ளி எடுத்திருப்பாங்க, உனக்கு அரும்பூத செஞ்சிருப்பாங்க. ஐயா குண்டு மல்லி கொடுக்கு மல்லி, என் தொப்புள்ள பூத்த மல்லி, என் தொப்புள்ள பூக்காம ஒரு கொடியோரம் பூத்திருந்தா உன்னை கொத்து கொத்தா எடுத்திருப்பாங்க, உனக்கு கொங்கு பூச்சை செஞ்சிருப்பாங்க. கர்ணா
மாமா மாமா, அது யாரு அங்க யாரும் அழுகுறாங்க?
ஆ சொல்லுப்பா. அது யாரு? உங்க அம்மா தான்.
அப்பா
எங்க அம்மாடா?
ஆ
ஏம்மா என்ன மாமா சொல்ற?
உங்க அம்மா தான்டா குந்தமாதேவி.
அவன் எதிரியே அவனுக்கிட்ட போய் உட்காந்து அழுகுறாங்க. புத்தி இல்லையா என்ன இது என்ன?
எதிர்கிட்டையா அது அது போய் உங்க
ஐயோ மன்னா தேவா, ஐயோ ஐயோ மன்னா, ஐயோ ஐயோ மன்னா, ஐயோ மன்னா, என்ன செய்வேன்?
என்ன செய்யும் என்ன செய்யும்?
ஐயோ யாரு மன்னா பாவியாரே, ஐயோ எங்கிட்ட சொன்ன மாதிரியே வந்து குருஷேத்திர உயிர் விட்டு ஐயா. அத்தா உன் மணி மேல எடுத்து வந்து மாறு அடிக்கிறாயே, இதை சொல்லக்கூடாது ஏன்டி சத்தியம் வாங்கிட்டாரு.
அம்மா
இந்த குருஷேத்திரத்திலே உன் மணி மேல எடுத்து வந்து மாரடிக்கக்குள்ள என் மகனாய் மன்னரை பார்த்தார். ஐயோ நான் என்ன செய்வேன்? என் பிள்ளையோட தவித்துட்டு ஐயோ
நானே
ம் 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 போ நீ போ நீ போ முல்லை போயிட்டு போ, கொடுக்கறத வாங்கிட்டு வா போ. அடுக்கிட்டு
என் பிள்ளை விசுவம் ஞானம் தனித்தபடியாகிட்டும் ஏத்த என்ன செய்வோம்?
மாமா.
ஆ
இது எங்க நீங்க முள்ளுக்குள்ள போய் இந்த முள்ளுக்குள்ள
ஏம்மா நாயா
பாரு பாரு உம்மால நல்லா
இது யாரு? நீ ஏன் அங்க வந்து அழுகுறா? ஏமா அவன் நமக்கு எதிரி, எதிரியை தூக்கி மடி மீது வைத்து நீ ஏமா ஒப்பே வைக்கணும்?
எதிரி. ம்
உனக்கு என்ன? நாங்க இருக்கிற கல்லு மாதிரி அஞ்சு பிள்ளைகளும் நாங்களும் செத்துட்டோம்.
அட பாவி, அட பாவிகளா,
யார் யார் உத வாங்க போறப்பா எங்களை போய் பாவிங்கிற?
இந்த கண்ண பையன் பேச்ச கேட்டு அட கொலகார கண்ணா, உன் கோயில் இடியோ,
யார்? நானா?
மாமா
உன்னை சாத்தச்சு மாறி அடிப்பாங்களோ, உன் கோயில போட்டா கூவோ, உன் பொண்டாட்டி தாலி அறையோ, என் புள்ளைக்கு இந்த நிலைமை வந்தது,
உன் தாலி அறுத்து போய் தான் நீ நிற்கிறா.
இந்த நிலைமை வந்து வச்சு கண்ணா.
அவன் போறான்.
எனக்கு எத்தனை பொண்டாட்டி தாலி உடனே அறுக்க முடியும்?
எப்பா அவன் இறந்து கிடக்குற யாருன்னு தெரியாதா?
யாரு இது?
அவன்லாம் உங்களுக்கு அண்ணன்டா.
இம்மா நாளா எங்கடி எங்கடி போன?
ஏய் அர்ஜுனா பாத்தியா?
அண்ணன் உனக்கு மாநாடு தேவையா
ஓத்தா ஓய்க்கிறிய பாடுறான்
இது வரைக்கும் சொல்லல.
வந்து மாநாடு தேவையா இன்னைக்கு வந்து அண்ணன்றா ஆட வச்சா ஓய் அடிக்காத டேய் கையை கொண்டா.
திருட்டு தேவடியா எனக்கு அண்ணா என்ன ஒரு புத்தி கித்தி பேசுங்க மாறி போச்சா? சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா?
அன்னைக்கு அன்னைக்கு போயிட்டாங்க.
அதை கேட்டா
ஆ கேட்டு கையாவ மாநாடு தேவையால
எப்படி எனக்கு அண்ணா
எங்க ஒன்னால வந்ததுடா?
எப்படி எனக்கு அண்ணா? அவன் யார் அவன் அண்ணா?
எப்பா எப்பா இரு
அவன் துரியோதன துரியோதனுக்கு அண்ணா.
அண்ணா ஆ ஆ யாரு உங்க அம்மா மேல இருக்கிற தப்பு
எனக்கு அண்ணன் எம்மா சொல்றா மாமா, ஒன்னு அடிக்கிட்டா இல்ல எங்க அம்மா அடிக்கிட்டா?
அம்மா இருக்கா, அம்மா இதுல
கேள்றா.
உங்க அத்தை தானே, அதனாலதான் ஒன்னு அடிக்கிறது.
ஆ அத்தை செஞ்ச தப்புக்கு தான் பண்ணி வந்து நிக்கிறேன்.
எப்பா அவன் எப்படி அண்ணன் கேட்கிற?
ஆ
நான் சின்னஞ்சிறு பிள்ளையா இருக்கின்ற போது துருவசார் முனிவருக்கு பணியோட வேலை செய்தேன்.
ஆ ஆ
அப்படி பணியோட வேலை செய்திருக்கும் போது என்னை மெச்சிக்கொண்டு உன் கரத்தை நீட்டு நான் பரிசளிக்கிறேன் என்று சொன்னார்.
காலத்துல துர்வாசர் ஆ நீட்டும் போது
அப்போ ஆமா, அவரிடத்தில் என் கரத்தை நீட்டும் போது உனக்கு பேர் இருக்குது, புகழ் இருக்குது, நாடு இருக்குது, நகரம் இருக்குது, ஆனா பிள்ளை செல்வம் என்பதே கிடையாது அப்படி என்று சொன்னவோ நான் கண்ணீர் விட்டு அழுதேன்.
ஆ ஆ அழுது ஆஹா ஆ
உடனே பார்த்தார், நீ அழ வேண்டாம், என்னிடத்தில் இருக்கும் நான் ஐந்து மந்திரக்கல்லையே உன் இடத்தில் தருகிறேன்.
ஆ ஆ ஆ
எந்த இறைவனை நினைத்து இந்த மந்திரத்தை உபசரிக்கிறாயோ அந்த இறைவன் வடிவில் உனக்கு ஒரு குழந்தை தோற்றமாகும் என்று சொன்னார்.
ஆ
அவர் கொடுத்த மந்திரக்கள் பொய்யா மெய்யா அப்படி என்று சோதித்து பார்க்கின்ற வேளையிலே ஒரு மந்திரக்கல் எடுத்து சூரிய பகவானை நினைத்து நான் உபசரிக்கும் போது தோற்றமாய் வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ நான் பதினாறு வயது சின்ன பிள்ளையா இருந்தேன்.
ஆஹா ஆ
சூரிய பகவான் என்னை சேர வரும்போது நான் சிறுபிள்ளை, என்னை சேர முடியாது என்று சொன்னார்.
சொன்னா
அப்போ ஒரு அங்கவஸ்திரம் ஏற்படுத்தி என் மேலே போர்த்த உடனே நான் மதுரை பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்தேன்.
ஆ ஆஹா ஆ
உடனே கூடி கலந்தால் ஒரு குழந்தையாகப்பட்டது கவச கொண்டதோட பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ பிள்ளை
இந்த குழந்தை பிறந்த உடனே சூரிய பகவான் போக தொடங்கினார். ஐயா, உங்களால் பிறக்கப்பட்ட பிள்ளை, நான் திருமணம் ஆகாத சின்ன பிள்ளை, நாட்டுக்கு போனா நாட்டு மக்கள் இழிவாக பேசுவார்கள், என் தந்தையை பேசுவார்கள், என்னை பேசுவார்கள்.
ஆ பேசுவார்கள். ஆ ம்
குழந்தை எடுத்து செல் என்று சொன்ன போது கொடுத்த பொருளை கொடுத்ததை தவிர எடுத்து செல்ல மாட்டேன்.
ஆஹா
இதை வளர்த்தாலும் ஒன் பொறுப்பு, வளர்க்காத போனாலும் ஒன் பொறுப்பு என்று சொன்னார்.
உன் பொறுப்பு.
நான் திருமணம் ஆகாத குழந்தையை தூக்கிட்டு போனால் நாட்டு மக்கள் என்னை என்ன சொல்வார்கள் அப்படி என்று அந்த இருக்கும்படியான ஒரு பேதை செய்து இந்த பேதை இருக்கும்படியான எங்க மேல போட்ட அங்கவஸ்திரம் வைத்து இந்த குழந்தை அதில் வைத்து ஓடும் ஆத்திலே விட்டு விட்டேன்.
ஆஹா இழிவாக பேசுவார்கள். ஆ ஆ ஆமா ஆ ஆ
இந்த ஆத்தில விட்டு காலத்துல இது எதிரியா இருக்க முடியாது துரியன பங்குல சேர்ந்துருச்சு.
ஆ
ஒரு நாள் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் விடுவத்தை ஏற்பட்டு இதோ இருக்க முடியாது நாராயணன் தூதுக்கு போற காலத்துல அர்த்தராறுல என் வீட்டுக்கு வந்தான்.
ஆ நாடு நாடு கேட்க போற தூதுக்கு இவர் தூதுக்கு போன போத ஆ ஆ
நாளைக்கே அம்மா தூதுக்கு போனாரு. தூதுக்கு போற நேரத்துல அர்த்தராறு வேலையில என் இடத்துக்கு வந்தார்.
போ வீட்டுக்கா.
என் வீட்டுக்கு வந்து அஞ்சு புள்ள வேணுமா ஆறு புள்ள வேணுமான்னு கேட்டான்.
ஆ ஆ
நான் வயசான காலத்துல புள்ள பேக்கிறவடாடா,
என்னடா
ஆ
நான் வயசான காலத்துல புள்ள பேக்கிறவளா, என்னடா காரணம்
ஆ
என்ன
சொல்றானே.
ஆ
நடக்கிறதுன்னு கேளு.
அத்த நீ சின்ன வயசுல ஒரு புள்ள பெத்த உனக்கு தெரியுமான்னு.
ஆ ஆ இதை இந்த திருட்டு போய் சொன்னானா?
இது வரைக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். இவன் சொன்னான் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சின்ன பிள்ளை பத்துத. ஏய் ஆ
ஆமா, இது எப்பறம் உனக்கு தெரியும்னு. அத்தை நான் முக்காலும் அறிவேன், எனக்கு தெரியும்.
ஆ
அப்படி இருக்கும்போது என் புள்ள எங்கடா இருக்குன்னு நான் கேட்டேன்.
ஆ
எதிரே இருக்க முடியாது துரியன் பங்குல இருக்கிறான், அவனை போய் நீ வந்து கூப்பிட்டுட்டு வந்துரு அப்படின்னா.
ஆ ஆஹா
ஏன் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, என் புள்ள நான் போய் கூப்பிட்டா வந்துருவான் அப்படின்னு நான் போகும்போது என்னை வழி மறுத்தான் கண்ணன்.
ஆ ஆ போற கூப்பிடு ஆச்சு,
போறது போற, உன் புள்ளைய கூப்பிடு, உன் புள்ள வந்தா ஆச்சு, வரலன்னா நான் கேட்கிற மாதிரி ரெண்டு வரத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னான்.
என்னம்மா?
என்னப்பா வரான்னு கேட்டேன்.
ஆ
நீ போய் கூப்பிடும் போது வருவான், ஆனா வரலன்னா ரெண்டு வாரம்.
ஆ ஆ
என்ன வரேன்னா ஐவர் ராஜாக்கள அர்ஜுனர் ஒருவன் மட்டும்தான் சண்டை செய்யணும், மீதி நான்கு பேர் கூட சண்டவே செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு வரம்.
ஆ ஒரு வாரம்.
இரண்டாவது வரமாகப்பட்டது, அவன் இடத்தில் இருக்கும் நாகக்கண்ணே ஒரு கணைக்கு மேல் மறுகணை விட்டுறக்கூடாது.
ஆ ஆ
ஒரு முறை
இந்த ரெண்டு வரத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னான்.
ஆ
இவன் பேச்சை கேட்டு என் பிள்ளை பார்க்கும் போது என்னை அம்மானு நம்பல, அப்படி ஆடை நான் போர்த்தும் போது என்னை தாய் என்று அறிந்தான்.
ஆ
அப்படி இருக்கும்படி என் பாலாகப்பட்டு அவன் மேல பட்ட உடனே என்னை கட்டி தலாவி முத்தம் இடும் நேரத்திலே இருக்கும்படி எனக்கு பிள்ளையை பிரிந்து இத்தனை நாளா எதிலே இருந்து பிள்ளை என்று தெரியாத பாவி
ஆ
அந்த சத்தியத்தினால
இருந்தேன். அப்படி எப்பா உன்னை பெத்தவனாதான்டா, உன் கூட பிறந்த அஞ்சு பேர் அங்க இருக்காங்க, அஞ்சு ஒண்ணு ஆறு, என்னோட ஏழு, வாடா நாட்டுக்கு போலான்னு சொன்னான்.
இருக்காங்க. ஆறு கூப்பிட்டா ஆ
அஞ்சுலயும் ஆறுலயும் சாவு, நூறுலயும் சாவு, நான் வரமாட்டேன், நான் இங்கதாண்டா இருப்பேன்னா. அப்படி இருப்பேன்டா ரெண்டே ரெண்டு வரத்தை குறான்னு. என்ன வரன்னு அவன் கேட்டான்.
கேட்டான்.
இது இவ்வளவு ராஜாக்களை நான் பேர் கூட சண்டை போடக்கூடாது, அர்ஜுன ஒரு வீட்டு தான் சண்டை போடணும்.
ஆஹா சண்டை போடணும்.
அப்படியே சண்டை போட்டாலும் நாககணிக்கு ஒரு மேல மறுகணை விடக்கூடாது அப்படின்னு ரெண்டு வார்த்தை கேட்டேன்.
போட்டாலும் ஆ ஆஹா
என் புள்ள நான் கேட்ட மாதிரி ரெண்டு வரத்தை கொடுத்தான்.
கொடுத்தான்.
என் புள்ள என்கிட்ட இது வரைக்கும் ஒண்ணு கேட்டதில்லை.
கேட்டதில்ல.
ஆனா என் பிள்ளையாப்பட்டது என்கிட்ட ரெண்டு வரத்தை கேட்டான்.
ஆ ஆ
நான் தான் அண்ணன் என்று தெரிந்து விட்டால் ஐவர் ராஜாக்கள் என்னிடம் சண்டை போட மாட்டாங்க.
ஆஹா சண்டை செய்ய மாட்டாங்க.
அப்படி நான் ஐவர் ராஜாக்கள் சண்டை வந்து முடியும் தெரியும், நான் அண்ணன் என்று தெரியக்கூடாது ஒரு வாரம்.
ஆ தெரியக்கூடாது.
அப்படி ஒருவேளை என் தம்பியாவட்டன இருக்கும் அர்ஜுனன் பானம்பட்டனா இறந்து விட்டால் குருச்சத்திர பூமியிலே முந்தி பிறந்தாய் கண்ணா முடிசாய்ந்து போனாயாடா அப்படின்னு மார் மீது தூக்கி வைத்து அழுதையானால் நாட்டு மக்களுக்கு விவரம் புரியும்.
ஆ இறந்து விட்டால் ஆ ஆ ஆஹா ஆ
அப்போதுதான் தெரிய வேண்டும். இரண்டு வாரத்தை கேட்டாண்டா இந்த கண்ணன் பையனை கேட்டு அண்ணனை
இருடா இருடா இருடா.
உனக்கு தெரிஞ்சது என்கிட்ட சொன்னியா?
ஓட்டா வந்து கண்ணி கழியாத புள்ள பார்த்தா
அப்புறம் எங்க அம்மா கதை நீ எங்க அம்மா கிட்ட போய் உன் பிள்ளைன்னு சொன்னில, டேய் உங்க அண்ணன் எப்படி சொன்னியா? இது வரைக்கும் சொன்னியா? இங்க சண்டைக்கு வந்த இல்ல, டேய் உங்க அண்ணன் காரணம் அப்படி சொல்லி நான் கொண்டிருக்க மாட்டேன் இல்ல?
என்னாலதான்டா நீ உயிர் போட்ட,
ஆய் ஆய் எங்க அம்மா வர வாங்குது, எங்க அம்மா வர வாங்குச்சு.
என்னாலதான் உன் உயிர் தப்பியது. உன் மேலால கிடையாது, உன் மேலால கிடையாதுடா.
நான் கேட்டேன், ஆய் பாம்பு இன்னொரு தடவை வருமானு கேட்டேன்.
ஒரு கடைக்கு மேல மறுகணம் நான் உடல் தட்டுண்டா.
ஓ நீ சொன்னியா?
ஆமா.
மாமா மாமா
ஆ
நான் எவ்வளவு எடுத்து சொல்லி பார்த்தேன்.
மன்னிச்சுக்க மாமா, மன்னிச்சுக்க. நீ தான் நீ தானே வர வாங்குச்சுன அது தெரியும்.
ஆ
ஆனா எம்மால சும்மா விடக்கூடாது.
ஆ
அம்மா நீ சரி
எப்பா
கண்ணி கழியாத புள்ள பார்த்தா ஓட்டா
இரு இரு. ஏம்மா அவனைதான் மந்திரத்துல பேத்தியா இல்ல எங்களையும் மந்திரத்துல பேத்தியா?
எப்பா ம் எப்பா இப்ப உங்களெல்லாம் நான் தாண்டா பெத்தேன்.
இல்ல எப்பனுக்கு பேத்தியா இல்ல மந்திரத்துல தான் பேத்தியா?
இல்லடா உங்களெல்லாம் எப்பனுக்கு தாண்டா பெத்தேன்.
மந்திரத்துலயா?
இல்ல அப்பனுக்கு தாண்டா, அப்பனுக்கு தாண்டா பெத்தேன், அப்பனுக்கு தாண்டா பெத்தேன்.
ஏய் ஏய் சேவடியா சேவடியா, எப்போ வந்து அஞ்சு வயசுலயே புள்ள பார்க்க ஆரம்பிச்சாலும் இந்த நாள் முதல் கொண்டு பெண்கள் தவறு செய்ய செய்ய முடியாத தவறு எட்டு நாளைக்குள்ள வெளிப்பட்டுடணும்.
கொண்டு தவறு வெளிப்பட வேண்டும்.
இது உனக்கு நான் கொடுக்குற சாபம்.
இந்த மாதிரி
சத்தியம்.
எப்பா
மனசுல போட்டு வைக்கக்கூடாது, வந்து வெளியில
முக்காடு போட்டு விடாத மழை பெஞ்சாலும் சரி, அதாவது முக்காடு போட்டு மூணு மூணு போய் சொல்லிட்டு வரணும்.
அதான் மழை பெஞ்சாலும் சொல்லிட்டு வந்துடணும்.
முகத்தை முகத்தை காட்டு போய் பின்னாடி.
இது சாபம்.
கணவன்
இறந்து பொன்னூரியும்
பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய
சரி, நானும் எவ்வளவு மணி எடுத்து சொன்னேன், நான் செத்தேன் என்று செய்தி கேட்டா உன் சேனையோடு போய் சரி சொன்னாரு.
இருந்த போதிலும் மதனி மதனி அதான் உன்னுடைய தாய் வீட்டு உன் தாய் வீட்டை செய்து நாங்களாம் வரிசை செய்திருக்கு.
இந்த செய்தி அறிந்தது. நான் உங்களோட வரேன். ஆமா ஆமா, சரியா இருக்கு.
என் அண்ணன் செத்தான் செத்தான் காரணம் சீர்பட்டார் எங்க மதனி.
ஆமா, எங்க
ஆகையினால இருந்த போதில் எங்க இதான் போய் அண்ணன் போகல நீ.
நீ மட்டும் போய் வர வேண்டியதானா?
ஆ நான் சரி கீர்த்தனம் பண்ணு.
எங்க அசமா சொல்ல
ஆகையினால இப்படியாகத்தானே ஐவர் ராஜாக்களும் எம்பெருமான் நாராயணன் ஐவர் ராஜாக்களோடு அதான் செத்த பொன்னூரி நாயகத்தை மதனியாகவும் பிள்ளை அதான் விஸ்வகதை தன் பிள்ளையாக பாவித்து.
ஆ ஆ நாராயணன் ஆ நாயகத்தோடு கிருஷ்ணகேது.